முதலாவதாக ஒரு பெண்ணின் உரிமை வாழ்வுக்கு பெரிதும் துணை நிற்பது இலக்கியங்களே அப்படிங்கிற அணியை துவக்கி வைத்து பேராசிரியர் விஜயகுமார் உங்கள் பலத்த கரவொலியோடு மேடைக்கு வருகிறார். வாங்க.
காதொளிரும் குண்டலமும், காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பு ஆர் இன்ப போதொளிர் பூந்தாள் இணையும் நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க என்று தமிழன்னையை வாழ்த்தி, பாசக்கார மக்கள் தென்மேற்கு பருவக்காற்று தாலாட்டுகிற தேனீக்களை போல சுறுசுறுப்பாக இருக்கிற தமிழ் தேனிகளுக்கு என் அடுத்த வணக்கம். இயல், இசை, நாடகம், முத்தமிழ் என்று தமிழை போற்றுவார்கள் நீதிபதி அவர்களே. இயலுக்கு வைரமுத்து, இசைக்கு பண்ணைப்புறத்து இளையராஜா, நாடகத்திற்கு என் இனிய தமிழ் மக்களே பாரதி ராஜா. முத்தமிழுக்கும் முத்தம் கொடுத்த மண், இந்த மண்ணை தொட்டு வணங்கி தலைப்பிற்குள் செல்லலாம் என ஆசைப்படுகின்றேன். புத்தக திருவிழா, புத்தகங்கள் நாம் மேலிருந்து கீழே படிக்கிறோம் புத்தகத்தை எடுத்து, ஆனால் புத்தகங்கள் தான் நம்மை கீழிருந்து மேலே உயர்த்துகின்றன. அந்த புத்தக திருவிழாவை பாங்கோடு ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பென்ற ஆதியில் பூட்டிய ஜென்ம விலங்கொடித்து பெண்ணும் மானுடம் என்று உரைக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் அத்துணை பேரையும் வணங்கி, நீதிபதி அவர்களே, திருவள்ளுவர் திருக்குறளை எழுத அடிப்படை எழுத்தாணி, தேர் ஓடுவதற்கு அடிப்படை அச்சாணி. இந்தியாவுக்கு மிகச்சிறந்த தொழிலதிபர் அம்பானி, திரைப்படத்திலே கோலோச்சிய நடிகை ஹன்சிகா மோத்வானி. திண்டுக்கல் என்றால் வயிற்றுக்கு பிரியாணி, செவிக்கு எங்கள் அண்ணன் லியோனி.
டி ராஜேந்தர் கூட சேர்ந்து கெட்டு போயிட்டார். எதெல்லாம் கம்பேர் பண்றாரு பாருங்க. திண்டுக்கல் என்றால் சீரக சம்பா பிரியாணி, திரைப்படம் என்றால் ஹன்சிகா மோத்வானி, திண்டுக்கல் என்றால் லியோனியா. எங்கிருந்து எங்கய்யா?
டி ராஜேந்தர் ஒருத்தர் தான் இது மாதிரி கடைசி வார்த்தை அவருக்கு ஒரே மாதிரி இருந்தால் போதும், கிளப்பிடுவார். அந்த ஃபார்முலாவை அவர் தான் உருவாக்கி விட்டார். இந்தியாவின் தலைநகரம் டில்லி, செவுத்துல ஓடுறது பள்ளி, பையங்கே விளையாடுறது கில்லி, குளத்துல பூக்கிறது அல்லி, செத்தா எரிக்கிறது கொல்லி, ஆ டண்டனக்கா ஆ டனக்குனாக்கா. டில்லிக்கும் கொல்லிக்கும் பள்ளிக்கும் கில்லிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆனால் அவர் சொன்னால் அழகாக இருக்கும். என்ன சொன்னாலும் டே தாசு நீ க்ளோஸு அப்படிம்பார். தாசுக்கும் க்ளோஸ். அருமை.
தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவுவை செய்து கொண்டிருக்கின்ற மேடையிலே அமர்ந்திருக்கிற தமிழ் சான்றோர் பெருமக்களே, பட்டிமன்ற கலாரசிக பெருமக்களே, சக்தியின் வடிவங்களாக என் கண்களுக்கு தென்படுகிற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இனி அடுத்து என் உரையின் தொடக்கம். நீதிபதி அவர்களே, சினிமா பெண்ணுக்கு உரிமை தருமா? சினிமா எவ்வளவு கேவலமா இருக்குது. எங்க இனியவன் வந்து சினிமா பெண்ணுக்கு உரிமை தருதுன்னு சொல்றீங்களே. நீதிபதி அவர்களே, வள்ளுவர் தொடங்கி வைரமுத்து வரைக்கும் பெண்ணை உயர்த்தியது இலக்கியங்கள். இலக்கியங்கள்னு பேரை வச்சாலே அதுல ஒரு இலக்கு, அதுல ஒரு குறிக்கோள். இலக்கியம் என்கிற வார்த்தையிலேயே இருக்கிறது. நீதிபதி அவர்களே, அம்மாவை உயர்த்தியது இலக்கியம். அழகா சொன்னார், தாரத்தையும் தாயையும் அழகா சொன்னார் வள்ளுவர். வாழ்க்கை துணை நலம்னு சொன்னாரே இனியவன். பெண்ணை மூணு முடிச்சு போட்டு நமக்கு துணையாக இருக்கிற அந்த பெண்ணை சொல்லுகிற போது வள்ளுவ பெருந்தகை அழகாய் சொன்னார், வாழ்க்கை துணை நலம். ஒரு வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் துணை செய்பவள் பெண் என்று சொன்னாரே. உங்க சினிமா என்ன சொல்லுது? முந்தி தவம் கடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலா இறைவனை ஆராதித்து தொந்தி சரிய பெற்றெடுக்கிறாள் தாய். அந்த தாயை போற்ற வேண்டாம், தூற்றாமலாவது இருக்க வேண்டாமா? உங்க சினிமா என்ன சொல்லுது? தாய ஏ தாய் கிழவி, ஏ தாய் கிழவி, ஏ தாய் கிழவி. அட பாவியா, அந்த பாட்டுல சொல்றான் நீதிபதி அவர்களே,
வயசான அம்மாவை போய் இப்படி சொன்னால் எப்படி தான்? அம்மானாலே வயசானவங்க தானேயா, அவங்கள போய் தாய் கிழவின்னு சொல்லாமல் ஒரு வார்த்தையவே கண்டுபிடிச்சிட்டாங்க.
அதுல சொல்றான் பாட்டுல வரி வருது, ஏன் முக்கா துட்டு கப்ப கிழங்கே, ஏன் அக்கா பெத்த அச்சு முறுக்கே, ஏன் அத்து விட்ட மொத்தக்கு இருக்கே, ஏன் அத்தனையும் கொஞ்சம் நிறுத்தே, ஏ தாய் கிழவி, ஏ தாய் கிழவி, ஏ தாய் கிழவி. வரியே கிடைக்கல, தாய் கிழவியை ஃபில்லப் பண்ணி விட்டுட்டான் பாட்டை. நீதிபதி அவர்களே, அம்மாங்கிற உறவு எப்படிப்பட்ட உறவு? காவி உடுத்திய துறவும் அம்மாவை துறக்க முடியாது. காரணம், அம்மா நம் ஆவி உடுத்திய உறவு இல்லையா? அந்த தாயை இன்றைக்கு சினிமா போற்றியதா?
பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார்னு பாரதி எழுதினானங்க. நீதிபதி அவர்களே, தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விழால் பெண் என்று பெண்ணை அங்கீகரிக்கப்பட்டது திருக்குறள் இல்லையா? இன்னைக்கு பெண்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, நான் ஒர்க் பண்றதை அங்கீகரிக்க மாட்டேன்றீங்க, எவ்வளோ வேலை செய்யறேன், அதிகாலை எழுந்து அடுக்களை நுழைந்து அப்பாவுக்கு முதலில் ஆவி பறக்க காப்பி போட்டு கொடுத்து விட்டு, பிறகு தம்பிமார் துயின்றெழுந்த படுக்கை மடித்து வைத்து வாசல் தெளித்து வெண்புள்ளி கோலமிட்டு அலுவலகம் செல்வதற்காய் அவசர அவசரமாய் குளித்து விட்டு படிதாண்டையிலேயே பேருந்தின் நெரிசல் நினைத்து கலங்கிவிட்டு மாரருகே இடையருகே மற்றவரின் கை படர்கையில் முதுகில் கம்பளி பூச்சி ஊறுவதை முகத்தில் காட்ட தெரிந்துவிட்டு சிறகடித்து பறக்கிற இந்த பெண்கள் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க, ஆண் வர்க்கம் நம்மளை அங்கீகரிக்க மாட்டேங்குதுன்னு. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே வள்ளுவர் அங்கீகரித்தார். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்வு இழால் பெண். இவ்வளவு வேலை பார்த்தாலும் பம்பரமா சுத்துறாளே இந்த பெண் என்று பெண்ணுக்கு கிரீடம் கொடுத்தது இலக்கியம் இல்லையா? ஆனா உங்க சினிமா என்ன பண்ணுது? ஒரு படத்துல சொல்றான், சொப்பன சுந்தரி நான் தானே. அட பாவி, சொப்பன சுந்தரி நான் தானே, அந்த சொக்கலோகத்தின் தேன்தானே. பெண்ணை போக பொருளாக மாற்றியது சினிமா என்பது என்னுடைய குற்றச்சாட்டு மிஸ்டர் இனியவன்.
அந்த பாட்டை எப்படி தொடங்குவாங்க பார்த்துருக்கீங்களா? தக் ஜின் தங் ஜின்ன கின் தக் ஜின்ன ஜின் ஜின்ன கின் தக் ஜின்ன கின், ஒரு 50 ஆம்பளை. அப்போ அது ஒரு பொண்ணு நடுவில் ஆடும். சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பன லோகத்தில் தேன் தானே. திரும்ப ஜக் ஜின்ன கின் ஜின்ன கின் ஜக், 50 பேர். இந்த ரெண்டு வரிக்கு அரை மணி நேரம் மியூசிக்.
ஆமா,
என்ன எழுதுறாருன்னு தெரில ஐயா.
பதில் சொல்லணும் நீதிபதி அவர்களே.
தாலுகா ஆஃபீஸில் உட்காந்து பத்திரம் எழுதுன மாதிரி வந்ததுலேருந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. என்ன தான் எழுதுறாரு.
நிலாவை காட்டி சோறு ஊட்டியவர்கள் அன்றைக்கு, இன்றைக்கு நிலாவிற்கே செல்லக்கூடிய பெண்ணை பாராட்டியது போற்றியது நம்முடைய இலக்கியங்கள் இல்லையா? பாரதி சொன்னா, நீங்க கூட சொன்னீங்க, தையல் சொல் கேளேல் என்று அவ்வை சொன்னாள். அதை உள்வாங்கிக் கொண்டு இலக்கியம் அழகாய் சொன்னது பாரதி. எட்டயபுரத்திலே இருந்து இருட்டை கிழிக்க வந்த அந்த நெருப்பு தீக்குச்சி பாரதி எழுதுகிறார் நீதிபதி அவர்களே, அந்த முண்டாசு கட்டிய பட்டாசு, சின்னசாமிக்கு பிறந்த பெரியசாமி, லக்குமிக்கு பிறந்த சரஸ்வதி எழுதுகிறார், தையலை உயர்வு செய் என்று எழுதியது இந்த ஆடவர் வர்க்கம் இல்லையா, இலக்கியம் இல்லையா? எட்டயபுரத்திலே நீங்கள் இன்றைக்கும் போய் பார்க்கலாம் பெரியோர்களே, சான்றோர்களே. எங்கள் வீட்டில் ஒரு நிழற்படம் இருக்கிறது.
சிம்மாசனம் போல இருக்கிற அந்த நாற்காலியிலே ஜம் என்று எங்கள் தாத்தா இருப்பார், அமர்ந்திருப்பார். ஓரத்தில் உதிர்கிற புன்னகையோடு அந்த நாற்காலிக்கு பக்கத்திலே என் பாட்டி நின்று கொண்டிருப்பாள் பவ்யமாய். ஆனால் எட்டயபுரத்திலே ஒரு நிழற்படம் இருக்கிறது நீதிபதி அவர்களே. பாரதி நின்று கொண்டிருப்பான், செல்லம்மாள் பாரதி அந்த நாற்காலியிலே உட்கார்ந்திருப்பாள். தையலை உயர்வு செய் என்று எழுதிய பாரதி தையலை உயர்வு செய்து காட்டினான் மிஸ்டர் இனியவன்.
என்ன விசு படத்து வசனம் மாதிரிலாம் இருக்குது, மிஸ்டர் அம்மையப்பன் அப்படிம்பார்ல, அது மாதிரி.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கே இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்று பெண்களை உயர்த்தியது இலக்கியங்கள் இல்லையா? பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்று சாட்டையடி கொடுத்த பாரதிதாசன் இலக்கியத்தை மறந்து விட்டீர்களா மிஸ்டர் இனியவன்? வடநாட்டுக்கு போய் கனக விசயர் முடித்தலை நெரித்து கண்ணகிக்கு கோவில் கட்ட கல்லெடுத்து வந்தானே சேரன் செங்குட்டுவன், சிலப்பதிகாரம் பெண்ணை உயர்த்தவில்லையா மிஸ்டர் இனியவர்?
விட்டாதையா, ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம்.
உங்க சினிமா என்ன சொல்லுது? சினிமா ஏத்து முசுக்கட்ட, ஏத்து முசுக்கட்ட, ஏண்டி என்ன உசுப்பி விட்ட? ஏ அலாரமாயாது? கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு நசுக்கி போட்டு போவேன்? முத்தந்தர ஏத்த இடம், முகத்துல எந்த இடம், அது என்ன ஈடன் கார்டன் மைதானமா? எங்கேயாவது புடிச்சு கொடுத்துட்டு போவேன். பெண்ணை இழிவு செய்கிறது எங்க இலக்கியம் அழகா சொல்லுச்சு, பட்டம் போல் பறக்கிறாள் பெண். பேச பேச ஆசையா இருக்குங்க, எவ்வளவு ரசிக்கிறாங்க அந்த மக்கள், பாசக்கார மக்கா. அதனால ஆளே இல்லாத ஆல் இந்திய ரேடியோ 6 மணி நேரம் பேசுறேன். பொதிகை தொலைக்காட்சியில் என்ன பேச கூட்டிட்டு போயிருந்தாங்க, சிரித்து வாழ வேண்டும்னு. எங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா இவ்வளோ சஜீவனா மேடம் இவ்வளோ கூட்டத்தை கூடியிருக்கிறாங்க, சிரித்து வாழ வேண்டும்னு பொதிகை தொலைக்காட்சியில் நான் பேசணும். ஆடியன்ஸே இல்லை, சேர் மட்டும் இருந்துச்சு. டைரக்டர் பார்த்து கேட்டேன், என்னப்பா சேர் மட்டும் இருக்கு, எப்படிப்பா சிரித்து வாழ வேண்டும்னு பேசுறதுன்னு. சார் லியோனி அண்ணன் கூட உலகம் பூரா போயிருக்கீங்க, ஆடியன்ஸ் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பேசுங்க சார்ன்ட்டாரு. ஒரு கேமராமேன் சிக்கினாரு நீதிபதி அவர்களே, அவரை பிக்ஸ் பண்ணிட்டு ஆஹா ரசிகண்டா அப்படின்ட்டு சோக்கா சொல்றேன். நாசமா போறோம், சிரிக்கவே இல்லைங்க. 1.5 மணி நேரம் பேசிட்டு நேரா போய் அந்த ஆள் தான் பார்த்தேன், ஏப்பா சோக்கா சொல்றேனே சிரிச்சு வைக்க கூடாதா? கியா போல்தாகி சாப் அமாரா ஹிந்தி வாலா சாப்னா. ஒரு ஹிந்திக்காரனை வச்சுட்டு அரை மணி நேரம் பேசியிருக்கிறேன். நீதிபதி அவர்களே, இன்றைக்கு சினிமா பெண்ணை போகப் பொருளாக பார்க்கிறது.
பெண்ணை போகப் பொருளாக பார்க்கிறது இன்றைக்கு சினிமா. மான் கராத்தேன்னு ஒரு படம். அந்த மான் கராத்தே படத்துல ஒரு கதாநாயகனை ஒரு போட்டியில அனுப்பி அவனை வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு கும்பல் நினைக்கும். அவனுக்கு கேட்டதெல்லாம் செய்யும், அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அந்த போட்டியில பங்கேற்க வேண்டும் என்பதற்காக பணம் சம்பாதிக்கணுன்ற கூட்டம். அப்போ இவன் இதை பயன்படுத்தி எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பான். அங்க ஒரு பெண்மணி சகோதரி நின்றுட்டு இருப்பா. அதுல ஒரு டைலாக் சொல்லுவான் மான் கராத்தேல, விட்டா இவளையும் கேட்ப போல இருக்கு, ஏ பெண் என்ன போக பொருளா, எல்லாத்தையும் கேட்கிற, விட்டா இவளையும் கேட்ப போல இருக்கு. அதுக்கு அந்த கதாநாயகன் என்ன பதில் சொல்லுவான் தெரியுமா? தணிகவேல், நல்லா இருந்தா கேட்டிருப்போம்ல. அந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு அந்த பெண்மணி அமைதியாக இருப்பாள். ஆடியன்ஸ் எல்லாம் கைத்தட்டான். மான்கராத்தே படத்தில் இதுதான் நிலைமை. இது பெண்ணை உயர்த்துவதா? பட்டம் போல் பறக்கிறாள். இலக்கியம் சொல்கிறது, பட்டம் போல் பறக்கிறாள் பெண். நூல் மட்டும் ஆண்கள் கைகளிலேயே இருக்கிறது. அவள் பட்டம் போல் பறக்காமல் பறவைகளைப் போல பறப்பது எப்போது என்று எழுதியது இலக்கியம் இல்லையா? நா முத்துக்குமார் அழகா எழுதினா, வேப்பம்பு மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் வருடத்திற்கு ஒரு முறை தூர்வாரும் உற்சவம் நடக்கும். அப்பா போய் உள்ள போய் கிணத்துக்குள்ள போய் தூர்வாரி வருவாராம். வேப்பம்பு மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் வருடத்துக்கு ஒரு முறை தூர்வாரும் உற்சவம் நடக்கும். அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர், ராட்டினம், இன்னும் என்னென்னவோ எடுப்போம் கிணற்றுக்குள் இருந்து. சேருடா சேருடா என்று அம்மா அதட்டுவாள். சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனசு வரும்? கடைசியில் அந்த கவிதையில் அழகா முடிப்பான், இன்னமும் கதவின் பின்னால் இருந்துதான் அம்மா அப்பாவோடு பேசுகிறாள், ஏனோ மறந்து போனார் அப்பா மனசுக்குள் தூரெடுக்க என்ற அந்த கவிதையில எழுதுவான் நா முத்துக்குமார் என்று சொன்னார். இந்த சமுதாயம் தவறு செய்கிற போது எடுத்துக்காட்டியது இலக்கியங்கள். இலக்கியங்கள் வழிகாட்டுகிறது, திரைப்படங்கள் வழி மாற்றுகிறது. துப்பாக்கி என்ற படத்திலே கதாநாயகன் சொல்லுவான் அதிகாரியை பார்த்து, ஏய் உன்னை நான் சுட்டுட்டேன்னா, அடுத்த டைலாக் தான் இந்த மன்றம் சிந்திக்க வேண்டிய டைலாக். உன்னை நான் சுட்டுட்டேன்னா உன் பிள்ளைகள்லாம் சிக்னல்ல பிச்சை எடுக்கும், உன் மனைவி கையை கட்டிட்டு எல்லாரையும் கூப்பிடுவா. கணவன் இழந்து போனால் பாலியல் மட்டும்தான் தொழிலா? உங்கள் சினிமா துப்பாக்கி படத்தில் அதைத்தான் காட்டியது. ஆனால் எங்கள் இலக்கியம் காட்டியது தாய் உயிர் போன்றவள், தாரம் உடலும் உயிர் போன்றவள். தாய் கருவில் சுமப்பவள், தாரம் கழுத்தில் சுமப்பவள். தாய் பெற்றெடுப்பவள், தாரம் தத்தெடுப்பவள். தாய் இதய துடிப்பு தந்தவள், தாரம் இயக்கத்தில் துடிப்பு தருபவள். தாய் அனைவருக்கும் முதல் தொட்டில், தாரம் அனைவருக்கும் இரண்டாம் தொட்டில். தாரம் தாய் பந்தயத்துக்கு கூட்டி போவாள், தாரம் பந்தயத்தோடு கூடவே இருந்து நாம் விளையாட்டி ஜெயிப்பதை பார்ப்பாள். அந்த தாயையும் தாரத்தையும் இழிவுபடுத்துகிற சினிமா மாறினால் இந்த அணியில் பேசுவேன். அதுவரை இலக்கியம்தான் பெண்ணுக்கு வழிகாட்டியது என்று சொல்லி வியக்க வைத்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விஜயகுமார் மிஸ்டர் இனியவன். பாவம் இனியவன் எழுதுறதை நிப்பாட்டிட்டார். அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டவன். உண்மையிலே நாங்கள் எத்தனையோ மாவட்டத்தில் புத்தக திருவிழாவுக்கு போயிருக்கோம். இந்த மாவட்டத்தில் தான் 2 in 1 புத்தகம் வாங்கிக்கிட்டே லியோனி பட்டிமன்றத்தை கேட்கறது. வாழ்க்கையில் இந்த மாதிரி எந்த புத்தக திருவிழாவிலையும் நடத்துகிறதே இல்லை. சில மண்டபத்தில் தான் பொண்ணு மாப்பிள்ளை எந்த மேடையில் உட்காந்துருக்காங்களோ அங்கனையே சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டே பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துக்கிட்டு அப்படியே மொய் வச்சுக்கிட்டு அப்படியே அங்கனே எல்லாம் ஒரே இடத்துல. உண்மையிலே மாவட்ட ஆட்சித்தலைவரை இதுக்காகவே பாராட்டணும். அங்கே புக்கு வாங்குகிற வேலையும் நடக்குது, மேடையில் பேச்சு கேட்குற வேலையும் சேர்ந்தாப்புல நடக்குது. இதை அருமையாக துவக்கி வைத்தவர் எங்களுடைய அருமை அண்ணன் மாண்புமிகு ஊரக தொழில்துறை அமைச்சர் ஐபி என்று எல்லோராலும் பாசத்தோடு அழைக்கப்படும் அருமை அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள்.